வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்தியா உலகத்துல வேகமாக வளர்றது, அதுக்கு பின்னால பெரிய காரணம் இந்த நாட்டின் திறமையான தொழில் அதிபர்கள். இன்று நம்ம பார்க்க போறது 2025ஆம் ஆண்டின் இந்தியாவின் டாப் 10 பணக்காரர்கள். அவர்கள் எங்கிருந்து வந்தாங்க, என்ன சாதனைகள் பண்ணாங்கன்னு ஆரம்பிக்கலாமா? நம்பர் 10, ராதாகிஷன் டாமானி, 1.82 லட்சம் கோடி, மும்பை, மகாராஷ்டிரா. டிஎம்ஆர்ட் நிறுவனர் ராதாகிஷன் டாமானி மிகவும் எளிமையான மனிதன். எப்போதும் வெள்ளை சட்டை, வெள்ளை வேஷ்டி. அவரின் சிம்பிள் லைஃப் ஸ்டைல் தான் பிரபலமானது. சுவாரஸ்யம், இவர் ஒருபோதும் பெரிய விளம்பரம் செய்யவில்லை. ஆனா டிஎம்ஆர்ட் மக்கள் மனதில் பெயர் பதிந்தது. நம்பர் 9, கோபிந்த் ஹிந்துஜா, 1.85 லட்சம் கோடி, லண்டன். ஆனால் வேர்கள் மும்பை. ஹிந்துஜா குழுமத்தின் தலைவர் கோபிந்த் ஹிந்துஜா தற்போது லண்டனில் வசிக்கிறார். ஆனால் அவரின் வேர்கள் மும்பை. இவரோட குழுமம் வங்கி, ஆட்டோமொபைல், மீடியா, எரிசக்தி என 30க்கும் மேற்பட்ட நாடுகளில் தொழில் நடத்துகிறது. சுவாரஸ்யம், இவரோட குடும்பம் லண்டனின் மிகச் செழிப்பான குடும்பம். எண் 8, சிம் பிரீம்ஜி, 2.21 லட்சம் கோடி, பெங்களூரு, கர்நாடகா. விப்ரோ தலைவர் அசிம் பிரீம்ஜி இந்தியாவின் அஜிம் பிரேம்ஜி பிலாந்திரபி ட்ரஸ்ட் வழியாக தனது சொத்துக்களில் 60% தானமாக வழங்கியவர். உலகிலேயே மிகப்பெரிய தானதாரர்களில் ஒருவராக இவரை பாராட்டுறாங்க. நம்பர் 7, திலீப் சாங்வி, 2.30 லட்சம் கோடி, குஜராத். சன் பார்மா நிறுவனர் திலீப் சாங்வி குஜராத்திலிருந்து வந்தவர். 1983இல் ஒரு சிறிய கடையிலிருந்து மருந்து வியாபாரம் ஆரம்பிச்சார். இன்று உலகளவில் 100க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு மருந்து ஏற்றுமதி செய்கிறார். சுவாரஸ்யம், இவருக்கு மருந்தியல் பட்டம் இல்லாதவர். ஆனாலும் உலகின் முன்னணி பார்மா தலைவர். என் நம்பர் 6, நீரஜ் பஜாஜ், 2.32 லட்சம் கோடி, பூனா, மகாராஷ்டிரா. பஜாஜ் குழுமத்தின் தலைவர். பஜாஜ் என்ற பெயர் இந்தியாவில் நம்பிக்கைக்குரிய பிராண்டு. பஜாஜ் ஸ்கூட்டர், பைக், எரிசக்தி, எங்க பார்த்தாலும் இவரோட கை இருக்கு. சுவாரஸ்யம், இவர் ஒரு சிறந்த டென்னிஸ் பிளேயர், இந்தியாவை பிரதிநிதித்துவம் செய்தவர். நம்பர் 5, குமார் மங்களம் பிர்லா, 2.32 லட்சம் கோடி, மும்பை, மகாராஷ்டிரா. ஆதித்யா பிர்லா குழுமத்தின் தலைவர். மும்பையில் தான் இவரும் வசிக்கிறார். 28 வயதிலேயே பிர்லா குழுமத்தை கையில் எடுத்த இவர் அதை பல மடங்கு வளர்த்தார். சுவாரஸ்யம், இவர் கல்வியை லண்டன் பிசினஸ் ஸ்கூலில் முடித்தவர். மிக அமைதியான மனிதர் என அறியப்படுகிறார். நம்பர் 4, கைரஸ் பூனாவாலா, 2.46 லட்சம் கோடி, பூனா, மகாராஷ்டிரா. சீரம் இன்ஸ்டிடியூட் தலைவர் கைரஸ் பூனாவாலா இந்தியாவை உலகம் அறிய வைத்தவர். இவரோட நிறுவனம் உலகின் மிகப்பெரிய தடுப்பூசி உற்பத்தியாளர். கோவிட் காலத்தில் இவரோட தடுப்பூசிகள் கோடிக்கணக்கான உயிர்களை காப்பாற்றின. சுவாரஸ்யம், இவரோட நிறுவனம் தினசரி 5 கோடிக்கும் மேற்பட்ட டோஸ்களை தயாரிக்க முடியும். நம்பர் 3, ரோஷ்னி நாடார், 2.84 லட்சம் கோடி, நொய்டா, உத்தரப்பிரதேசம். ரோஷ்னி நாடார் HCL டெக்னாலஜியின் தற்போதைய தலைவர். ஷிவ் நாடார் அவர்களின் மகள் என்றாலும் தன் திறமையாலே இப்போதைய நிலைக்கு வந்திருக்கிறார்.
சுவாரஸ்யம் என்னன்னா, இவர் முன்னாள் ரேடியோ பிரசன்டர். ஷிவ் நாடார் ஃபவுண்டேஷன் வழியாக ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு கல்வி வாய்ப்பு கிடைக்கச் செய்திருக்கிறார். நம்பர் 2 Gautam Adani, 8.14 லட்சம் கோடி, அகமதாபாத், குஜராத். Gautam அதானி குஜராத்தில் பிறந்தவர். ஒரு சாதாரண வியாபாரியாக துவங்கிய இவர் இன்று துறைமுகங்கள், விமான நிலையங்கள், சோலார் எனர்ஜி எல்லாமே கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவர் 1990களில் பிளாஸ்டிக் வியாபாரத்திலிருந்து தொழில் வாழ்க்கையை ஆரம்பிச்சவர். நம்பர் 1 Mukesh அம்பானி. Mukesh அம்பானி 9.55 லட்சம் கோடி, மும்பை, மகாராஷ்டிரா. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தலைவர் முகேஷ் அம்பானி மும்பையில் தான் வாழ்கிறார். இவரோட வீடு ஆன்டிலியா உலகிலேயே மிகச் செழிப்பான வீடுகளில் ஒன்று. 27 மாடி கட்டிடம். பெட்ரோலியம், ஜியோ டெலிகாம், ரீட்டைல் எதிலும் இவரோட தடம். இந்தியாவை 4G யுகத்துக்கு கொண்டு வந்தது இவர்தான். ஒரே ஒரு முடிவால் இந்தியாவின் இன்டர்நெட் புரட்சி ஆரம்பமானது. நண்பர்களே, இங்கே நீங்க பார்த்த ஒவ்வொருவரும் ஒரே மாதிரி அல்ல. முகேஷ் அம்பானி முதல் ராதாகிஷன் டாமானி வரை எல்லாரும் சின்ன இடத்துல இருந்து துவங்கினா கூட பெரிய கனவுகளால தான் இன்றைக்கு இந்தியாவோட பெருமையாக மாறினாங்க. இவர்கள் சொல்றது, பணம் வந்து போகும், ஆனால் பார்வை, விஷன் இருந்தா வாழ்க்கை உங்கள் மாறும். வெற்றி நம்ம கையில இல்லைன்னா கூட உழைப்பு நம்ம கையில இருக்கு. நீங்களும் உங்கள் கனவை நம்புங்க. இன்னைக்கு ஒரு சின்ன அடியை எடுங்க. ஏனெனில் நாளை உங்கள் பேரும் இந்த பட்டியலில் வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா JR Thagaval சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. நன்றி நண்பர்களே.